அதுவும் அந்த நைன்டீன்த் ஓவர்லாம் பிஷ்னாயை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அவர் சிங்கிள் எடுக்காம உட்காந்தாரு பாத்தீங்களா, அப்படியே உருவம் உருவம் எடுத்து வந்த மாதிரி இருக்குது, இடத்த கையில Dhoni வந்துட்ட மாதிரி இருக்குது. என்னால முடியும், I will do it அப்படிங்கிற கான்பிடன்ஸோட பியூட்டிஃபுல்லா ஆடினாருங்க. Excellent innings. I'm very happy about this. சுச்சுவேஷனுக்கு பார்த்து ஆடக்கூடிய ஆள் வேணும். எல்லாருமே அபிஷேக் சர்மாவா இருந்துட்டா டீம் ஊத்திக்கும். அடிக்கலாம் முன்னூத்தி பத்து ஒரு மேட்ச் அடிக்கலாம், முப்பது ஆல் அவுட் ஆவாங்க ஒரு மேட்ச். அப்படி பண்ண முடியாது. அது it's not cricket. நான் திலக் அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இந்தியன் டீம்ல வந்து Tilak Varma கிட்ட கொடுக்கணும். விட்டா ரிங்கு அதை பண்ணணும்னு நான் சொன்னேன். அபிஷேக் சர்மாவோட நான் வந்து நான் மறுபடியும் சொல்றேன், நான் வந்து அபிஷேக் சர்மாவோட மிகப்பெரிய ஃபேன்லாம் கிடையாது. எனக்கு எனக்கு வந்து அவருடைய பேட்டிங்ல நிறைய ரிசர்வேஷன் உண்டு.
Suryakumar Yadav.
Suryakumar Yadav வந்து இப்போதைக்கு அவர் கொஞ்சம் பெண்டிங்ல வச்சுக்கலாம். அவரோட கேப்டன்சி நல்லா இருக்கு, அதனால பேட்டிங்கை பத்தி ரொம்ப கமெண்ட் அடிக்க வேண்டாம். ஒன் சைடட் மேட்சே கிடையாது, லோ ஸ்கோரிங் மேட்ச் அவ்வளவுதான் தவிர bowling was excellent. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தோல்விக்கு காரணம் அவங்க பேட்டிங் தான் சொல்றேன்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England second T twenty கம்ப்ளீட்டா இருக்கு. ஸோ இந்த டி டுவெண்ட்டி எப்படி இருந்தது? ரொம்ப எக்ஸைட்டடா இருந்ததா, இல்ல ஒன் சைடடா இருந்ததா அப்படிங்கிறத டீட்டெயிலா நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், வணக்கம்.
சார், இங்கிலாந்துல ஒரு ரெண்டு சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் then இந்திய அணியில ஒரு ரெண்டு சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சேஞ்சஸ் நீங்க எதிர்பார்த்த சேஞ்சஸ் சார்?
இல்ல, எதிர்பார்க்கல. நான் இந்த சேஞ்சஸ் எதிர்பார்க்கல. ரெண்டுமே ஆக்சுவலா இவங்க சேஞ்சஸ் பண்ணணும்னு பண்ணல. ரெண்டு ரெண்டு இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேராலையும் ஆட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. அதனால ரீப்ளேஸ்மெண்ட் ரெண்டு பேர் கொண்டு வந்திருக்காங்க. Rinku Singh as well as N K R ரெண்டு பேராலையும் ஆட முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு உடம்புல, அதனால ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் மேட்சோட பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ்ல ரெண்டு சேஞ்சஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க.
Okay sir. Washington Sundar நீங்க எடுத்துட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்த மூவா சார் அது? சென்னை அப்படிங்கறதுனால கேட்கிறேன்.
இல்ல பஸ் அது வாஷிங்டன் சுந்தரை எடுத்துட்டு வருவார்னு நம்ம எதிர்பார்க்கல. பட் மூணு ஸ்பின்னர் ஆடுவாங்கிறது தான் எப்போ நம்ம எதிர்பார்த்தது தானே. எப்பவுமே மூணு ஸ்பின்னர் ஆடணுங்கிறது தானே ஆரம்பத்துல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்தியாவோட ஸ்ட்ரென்த் வந்து ஸ்பின்னு தான். இந்த அதுவும் இந்தியாவில ஆடும்போது வேற எதை பத்தியும் நம்ம யோசிச்சு பிரயோஜனமே கிடையாது. அதனால மூணு ஸ்பின்னர்ஸ் ஆட வேண்டியது அவசியம். மூணு ஸ்பின்னர்ஸ் ஆடினா தான் ஜெயிக்க முடியும். அப்படி இந்தியா கம்ஃபர்டபுளா ஜெயிக்க முடியுங்கிற சுச்சுவேஷன். மூணு ஸ்பின்னர்ஸ் ஆடினாங்க. வாஷி உள்ள வந்தது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சர்ப்ரைசிங்கா இருந்தது. பட் ஸ்டில் மேபி செ- சென்னையில மேட்ச் லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்கும், அந்த கிரவுண்டை பத்தி கொஞ்சம் பெட்டரா தெரியுங்கிறதா இருக்கலாம், அந்த கிளைமேட்டை கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஆளா இருக்கலாம், அந்த மாதிரியான திங்கிங் இருக்கலாம். ஏன்னா வேற எந்த காரணமும் இருக்கா மாதிரி தெரியல. Because நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி இங்கிலாண்டோட பேட்டிங் லைனை பற்றி பார்த்தா லெஃப்ட் ஹேண்டர்ஸ்ங்கிறது ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது ஒரு off spinner, right arm off spinner, இப்பெல்லாம் வந்து அப்படிதான் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஆஃப் ஸ்பின்னர்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு தான் சூட்டபிளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி வந்து செட் ஆயிடுச்சு. அந்த பேசிஸ்ல பார்த்தா வாஷி ஆடினது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருந்தது. Because ஒரே ஒரு லெஃப்ட் ஹேண்டர் தான் இருந்தாங்க. இருக்கும்போது வாஷி
அதனாலதான் அதனாலதான் ஒரு ஓவரோட ஸ்டாப் பண்ணிட்டாங்களா வாஷிங்டன் சுந்தர?
அது வந்து அது ஒரு கொஸ்டின் இருக்கு, அப்புறமா பேசலாம் அதை பத்தி. பட் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சான்ஸ் கொடுத்துட்டு, ஐ மீன் லெவன்ல எடுத்துட்டு அவருக்கு போலிங்கே கொடுக்காம பேட்டிங் சான்ஸ் கிடைக்காம ஒன்றும் இல்லாம அவர் ப- வெளியே போற மாதிரி ஆனதுக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வாஷிக்கு வந்து பேட்டிங்கும் கிடைச்சது, போலிங்கும் கிடைச்சது, ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் கேட்ச் ஃபில் சால்ட் கேட்சையும் கொடுத்தாரு. He was present everywhere. I am happy about it.
Ah England அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ரன்ஸ் அடிச்சாங்க. ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் டார்கெட் இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க. எகெயின் பாத்தீங்கன்னா Buttler தான் ஹை ஸ்கோரரா இருக்காரு இந்த மேட்ச்லயும் சரி. ஆஹ் அவங்க டீம்ல சேஞ்ச் பண்ண ரெண்டு பேருமே சரி, அவங்க வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. என்ன ஏன் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டில எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணிருக்காங்களா சார்?
நல்லா அதான் நம்ம சி, அது- இதுதான் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் ஈஸ்வர் இதை பத்தி. அந்த டீம் வந்து நீங்க ரைட் ஆஃப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான டீம் கிடையாது, நல்ல டீம் தான் அது. பட் பர்ஃபார்ம் பண்ணல, பயப்படுறாங்க, ஸ்பின்னை பார்த்து பயப்படுறாங்க. நீங்க அவங்க ம- பெரிய பேஸுக்கு வந்து அவங்க பெருசா ஒன்றும் பயப்படுற டீம்லாம் கிடையாது. அது ஸ்பின் வந்து யூஸ்வலாவே இங்கிலாந்து வந்து கொஞ்சம் ஸ்பின்னுக்கு கடவுள் கேஸ் தான். ஆஹ் அந்த மாதிரி இருக்கு. அதுவும் அவே கோயிங் ஸ்பின்னா இருந்துன்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரா இருந்தாலோ இல்ல ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னரா இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் அது எப்பவுமே கொஞ்சம் ட்ரபிள் உண்டு அது. அதே மாதிரி அது அந்த ட்ரெடிஷன் லெகசி அப்படியே கண்டினியூ ஆகுது. இன்னைக்கு வர பிளேயர்ஸ் வரைக்கும் அவங்க கொஞ்சம் ஸ்பின்னுனா பயப்படுறாங்க, ஸ்பின்னுக்கு அவுட் ஆறாங்க, மெஸ்மரைஸ் பண்றாங்க நம்ம ஸ்பின்னர்ஸ். அதை சொல்லுங்க. அதாவது அவங்க நம்ம ஸ்பின்னர்ஸ் போலிங் எடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த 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 லெங்க்தே கொடுக்காம நேற்று விக்கெட் பாத்தீங்கன்னா ஸ்லைட்டா கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்தது. நீங்க இந்த விக்கெட்ல கொஞ்சம் இ- இ- இப்படி ஆடுற மாதிரிலாம் இருந்தது கொஞ்சம் திடீர்னு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க மெயின்டைன் பண்ண லெங்த் வாஸ் வெரி குட். லைனை விட லெங்த் ரொம்ப நல்லா ம- இது பண்ணாங்க. அவங்க ரூமே கொடுக்கல அந்த போலர்ஸுக்கு. அவங்க பேக் ஃபுட் போயிட்டு அது புல் அடிக்க போனவங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா ப- அந்த பவுன்ஸ்னால ஏமாந்தாங்க. அதனால ஃப்ரண்ட் ஃபுட்ல போய் அடிக்கிற மாதிரி ஃப்ரண்ட் ஃபுட்ல போய் தூக்குற மாதிரி போலிங் போடல, ரொம்ப நல்லா போட்டாங்க. Execution was very good, full credit to bowlers. அதனால நீங்க அந்த பேட்ஸ்மேன் வந்து இந்த கிரவுண்டு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃப் the விக்கெட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு செவன்டி ஃபைவ் பிளஸ் மீட்டர்ஸ் இருந்தது. ஸ்கொயர் ஆஃப் the wicket பார்த்தீங்கன்னா மிட் விக்கெட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு, அறுபத்தஞ்சுலேருந்து அறுபத்தெட்டு வரைக்கும் இந்த சைடு அந்த சைடு இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க மிட் விக்கெட்டுக்கு ஃபுல்லாக ஸ்கொயர்ல ஆடுறதுக்கோ இவங்க விட்டே கொடுக்கல. அதனால நீங்க பேக் ஃபுட் போயிட்டு சுத்துறதுக்குலாம் முடியல, அவங்களால ஸ்வீப் ஷாட் ஆட முடியல. ஒரே ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்புக்கு போன ஒரு பென் டக்கெட்டை தூக்கி பக்கெட்ல போட்டு அனுப்பிட்டாரு இவரு வாஷி.
அதான்.
ஸோ ஃபர்ஸ்ட் பால்ல. ஸோ அதனால அவங்களால அந்த அந்த லெங்க்த் கிடைச்சி புல்லுக்கோ ஒரு ஸ்வீப்புக்கோ போகலாம் போகவே முடியல அவங்களால. அந்த பேக் ஃபுட் போயிட்டு அடிக்கிறதுக்கு அந்த லெங்க்த் கிடைக்காதனால சத்தம் பண்ணாங்க. அதனால ஃப்ரண்ட் ஃபுட் போயிட்டு அடிக்க போயிட்டு அந்த டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கிற இடத்துக்கு சிக்ஸ் ட்ரை பண்ணி எல்லாம் கேட்ச் கொடுக்குற மாதிரி ஆச்சு. கொஞ்சம் சரியான பிளானிங் இல்லாம தான் ஆடினாங்க. கொஞ்சம் அவசரம் தெரிஞ்சுது அவங்க கிட்ட. கொஞ்சம் நிதானமா ஆடி இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கும். Having said all these things, நான் என்ன நினைக்கிறேன்னா it is high time that Buttler should open the innings. ஏன்னா அவருக்கு வந்து நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, நல்லா பேட்ல பால் படுது. ஒரு எண்ட் அவர் ஓப்பன் பண்ணாருன்னா ஒரு எண்ட் அவர் பிளாக் பண்ண முடியும் விக்கெட் விடாம. அவர் நின்று ஆடி ரெண்டு விதமான கேம் ஆடக்கூடிய ஒரு திறமை இருக்கிற ஒரு ஆளு. பின்னாடி வர பேட்ஸ்மேன் கிட்ட எல்லாம் அந்த திறமை இல்லை. வரவங்க எல்லாம் அடிக்கிறாங்க, அடி அவுட் ஆறாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. நின்று ஆடக்கூடிய ஒரு மிடில் ஆர்டர் பேட் அவங்க கிட்ட இல்ல. ஆஹ் இது வரைக்கும் ரெண்டு மேட்ச்மே நீங்க பாத்தீங்கன்னா Buttler அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்காரு அவரோட தோல்ல. பட் அன்பார்ச்சுனேட்லி அது லூசிங் எண்டில் தான் அமையுது. Buttler ஓபன் பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்குங்கிறது எனக்கு தோணுது.
அ அகைன் Arshdeep பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஒரு பிரேக் த்ரூ குடுத்திருக்காரு. அ போன வாட்டி நீங்க சொல்லியிருந்தீங்க, அவர் வந்து பால் போட்டு விக்கெட் எடுக்கல, பேட்ஸ்மேன் அவருக்கு விக்கெட் குடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி அகைன் சால்ட் விக்கெட் அவர் எடுத்து குடுத்திருக்காரு. அ எப்படி பார்க்கலாம் அத?
சரி, இது இது நீங்க எப்படி வேணாலும் கிரெடிட் எடுத்துக்கலாம். நீங்க இது இது அவரோட அந்த அந்த பால்னால விக்கெட் நீங்க எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். பேட்ஸ்மேனோட மிஸ்டேக்னாலும் சொல்றதுனாலும் சொல்லிக்கலாம். அந்த ஷாட் போகாம இருந்தா விக்கெட்டா விழுந்திருக்காது அப்படியும் சொல்லிக்கலாம். பட் இந்த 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 டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல ரன்ஸுக்கு போக தான் போறாங்க. நீங்க ஷார்ட் பால் போட்டா அடிக்க தான் போறாங்க அவங்க. நீங்க எங்க எங்க இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்றது என்னன்னா, அவர் கிளவரா போலிங் போட்டாரு, இவர் மட்டமா பேட் பண்ணாருங்கிறது ரெண்டுமே வச்சுக்கோங்க. ரெண்டுத்துக்கும் முப்பது முப்பது மார்க் நீங்க கொடுத்தீங்கன்னா நாற்பது மார்க் நான் ஃபீல்ட் செட்டிங்க்கு தான் கொடுப்பேன். கரெக்டா அந்த இடத்துல நிக்க வச்சாரு ஆளு. அது அந்த கிரெடிட் Arshdeep கூட இருக்கலாம், அவரே கூட அதை சூஸ் பண்ணி எனக்கு அங்க ஆள் வேணும்னு சொல்லிட்டு கூட போட்டுக்கலாம் இந்த ஷார்ட் பீஸ். இல்ல சூரியகுமார் தான் கூட இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. போலருக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொடுங்க, பேட்ஸ்மேனோட ஃபெயிலியருக்கு தேர்ட்டி பர்சன்ட் கொடுங்க, ஃபீல்டிங் ஃபீல்டிங் ஃபீல்ட் செட்டிங்க்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கொடுங்க. அப்படி பார்க்கணும் இந்த விக்கெட்.
அ அதான் சார், நான் ஃபர்ஸ்டே கேட்டிருந்த ஒரு கேள்விதான். அ வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு ஓவரோட ஸ்டாப் பண்ணதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
இல்ல அது ரொம்ப சர்ப்ரைசிங்கா தான் இருந்தது. அது மேபி அவர் வந்து சூர்யாவோட ஸ்டைல நீங்க பாத்தீங்கன்னாலே ரொட்டேஷன் ஆஃப் போலர்ஸ் தான் அவரோட அவர் யூஎஸ்பியா இருக்கு. ஒரு போலரை கூட அவர் தங்க விடுறது இல்லை. ரெண்டு ஓவர் மேல அவருக்கு மேக்சிமம் ரெண்டு ஓவர் கொடுக்குறாரு. அது இது மிஞ்சி போச்சுன்னா ஒரு அந்த வருண் சக்கரவர்த்திக்கு மட்டும் சில சமயத்துல மூணு ஓவர் கொடுக்குறாரு. ஏன்னா அந்த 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 ஃப்ளோ கரெக்டா இருந்ததுன்னா போறாரு. வாஷியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் கொண்டு வந்தது லெஃப்ட் ஹேண்டருக்காக கொண்டு வந்தாரு, அதனால அதை எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் Buttler ஆடிட்டு இருக்காரு. Buttler கொஞ்சம் வந்து ஆஃப் ஸ்பின்னர்லாம் தூக்கி வெளியே அடிக்கிற ஆளு அவரு. அந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துல ஒரு ஆஃப் ஸ்பின்னர் அவர்கிட்ட அந்த ரைட் ஹேண்டர் கிட்ட கொண்டு போய் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம், if need be பின்னாடி கொண்டு வந்துக்கலாம், அவசியம் பட்டா பின்னாடி கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிசர்வ்ல வச்சாரு. லாஸ்ட்ல இருந்து கன்சம்ஷன் அடிக்கும் போது வேணா அவர் இன்ட்ரோ திருப்பி ரீஇன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவே கோயிங் பால்ஸ் போடக்கூடிய போலர்ஸை உள்ள கொண்டு வந்தாரு. அகைன் வருண் சக்கரவர்த்தியும் சரி அக்ஷர் பட்டேலும் சரி அவங்களோட கிளாஸ் காமிச்சாங்க. நீங்க வித் டியூ ரெஸ்பெக்ட் பிஷ்னாய், பிஷ்னாய்க்கு விக்கெட் கிடைக்காம இல்லைன்னா கூட அவரோட போலிங் வாஸ் வெரி குட். அவர் ஒரு எண்டு அவர் வந்து டைட்டன் பண்ணார், அதனாலதான் உங்களுக்கு அதர் எண்ட்ல விக்கெட் போச்சு. நீங்க ரெண்டு எண்டுமே அடிக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துடுச்சு. Bishnoi bowled very well, although he did not get wickets.
சரி, இந்திய அணியோட பேட்டிங்க்கு வந்தோம்னா எகைன் டாப் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா சஞ்சு வந்து ரொம்ப குறைந்த ரன்கள்ல இந்த மேட்சும் அவுட் ஆயிருக்காரு. Sky யும் பெரிய ஸ்கோர் அடிக்கல. Tilak Varma அண்ட் Washington Sundar இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பேட் பண்ணி இந்த மேட்சையே வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம் நம்ம?
ஆ Abhishek சர்மாவோட நான் வந்து நான் மறுபடியும் சொல்றேன், நான் வந்து அபிஷேக் சர்மாவோட மிகப்பெரிய ஃபேன்லாம் கிடையாது. எனக்கு எனக்கு வந்து அவருடைய பேட்டிங்ல நிறைய ரிசர்வேஷன் உண்டு. எனக்கு அதுல வந்து முழு ஒப்புதல் கிடையாது. அவர் மூலமா எனக்கு வரவு இருந்ததுன்னா, ரன் இருந்ததுன்னா எனக்கு வரட்டும், ஓகே, சந்தோஷம் தான். அது என்ன வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை அது. பட் அவருடைய பேட்டிங் வந்து ரொம்ப கன்வின்சிங் பேட்டிங் கிடையாது. நீங்க வந்து பேட்டிங் நீங்க பாத்தீங்கன்னா பால் பால் பார்த்துட்டு ஆடுறதுங்கிறது ஒண்ணு, நான் ஆட போறேன்னு நினைச்சு ஆடுறது ஒண்ணு, நான் இந்த ஷாட் ஆட போறேன்னு முடிவு பண்ணிட்டு ஆடுறதுங்கிறது ஒரு ஒரு விதம். நான் இந்த எந்த பால் வருதோ அந்த பாலுக்கு ஏத்த மாதிரி என்னுடைய ஸ்ட்ரோக்கையோ டிஃபென்ஸையோ மாத்திப்பேன், அந்த சமயத்துல இன்ஸ்டிங்டா யோசிச்சு நான் ஆடுவேன் அப்படிங்கிறது ஒரு விதமான பேட்டிங். இந்த இன்ஸ்டிங்டா ஆடுற பேட்ஸ்மேன் தான் பேட்ஸ்மேன். அந்த ப்ரீ டிட்டர்மெண்டா ஆடுறாங்க பாத்தீங்களா, எது போட்டாலும் நான் இந்த ஷாட் ஆட போறேன்னு அடிக்கிறவங்க பேட்ல பால் பட்டுதான் அந்த அவர் எதிர்பார்த்த ரன் வரும். அவங்களாம் ரன் ஸ்கோரர்ஸ். என்னோட டிக்ஷனரியில நான் அப்படிதான் சொல்லுவேன். முதல் கேட்டகரி வந்து பேட்ஸ்மேன், ரெண்டாவது கேட்டகரி வந்து ரன் ஸ்கோரர்ஸ், அவங்களாம் ஸ்கோர் பண்றவங்க, இவங்கெல்லாம் பேட் பண்றவங்க. நான் வந்து பேட்டிங் கட்சியை சேர்ந்த ஆள் நான். அதனால அபி அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் வந்து என்னால அவ்வளவு ரசிக்கப்படலை. ஸ்ட்ரெயிட் பாலுங்க, ஸ்ட்ரெயிட் பால் போட்டு விக்கெட் எல்பிடபிள்யூ ஆகிட்டு போறாரு. அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பால் ப்ரீ டிட்டர்மெண்டா தானே போயிருக்காரு. அந்த ஸ்ட்ரெயிட் பால் ஆட முடியாது ஒரு ஆளால். ஸ்டம்ப் அட்டாக் பால், ஸ்ட்ரெயிட் பால், அது வந்து அதுக்கு வந்து ப்ரீ டிட்டர்மெண்ட் ஷாட் தான். அது பாலை பார்த்து ஆடல, அதுதான் நான் சொல்ல வரேன். அடி எனக்கு தோணுது அடிக்கிறேன் அப்படின்னு போறவங்களுக்கு மாட்டோம், மாற்ற வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், சூப்பரா இருக்கும். சில சமயம் மிடில் ஆஃப் the பேட்ல பால் பட்டுதான் வாவ், இந்த மாதிரி ஷாட் இது வரைக்கும் கிரிக்கெட்லயே பார்த்ததுல எல்லாம் பேசிடலாம் நம்ம. பட் ரிப்பீட்டடா அதே பால் போட்டா அதே மாதிரி ஆட முடியுமான்னு முடியாது அவங்களால.
ஸோ அதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன். எனிவே அது அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, Jofra Archer and Mark Wood ரெண்டு பேருமே அவ்வளோ டாப் ஸ்பீடு போடுறதுக்கு அவங்க கிட்ட யார்கர் கிடையாது. நீங்க யார்கர் மட்டும் அவங்க கிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அன்பிளேபிளா இருப்பாங்க அவங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி யார்கரே இல்லை அவங்க கிட்ட. அவங்க ஷார்ட் ஷார்ட்டா குத்தி குத்தி போடுறாங்களே தவிர மிஞ்சி போச்சுன்னா த்ரீ குவார்டர் லெங்த் மெயின்டைன் பண்றாங்க, அவ்வளவுதானே தவிர கால் கிட்ட இறக்க மாட்டேங்கிறாங்க பால். நானும் ஒவ்வொரு பாலும் எதிர்பார்க்கிறேன், இறக்குவாங்களா இறக்குவாங்களான்னு. இறக்கிறதே கிடையாது. அவங்க காலில் காலில் சொருகிறதே கிடையாது பால. ஒரு பும்ராவை நினைச்சு பாருங்க, பும்ராவோட அந்த அவரோட பர்ஃபார்ம் எப்படி பரிமளிக்கிறாருன்னா இதுதான். அவர்கிட்ட அந்த பேட்ஸ்மேனோட வீக்னஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க காலில் கொண்டு வந்து போட்டீங்கன்னா Abishek Sharma ஒண்ணும் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆகுது பாருங்க. ஸோ நீங்க அவருக்கு விட்டு கொடுத்தாலும் கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் லெங்த் போட்டாலும் அடிச்சிடுறாரு. ஆஃபா இருந்தாலும் அடிக்கிறாரு, லெக்கா இருந்தாலும் அடிக்கிறாரு. ஏன்னா அது அடிக்கணும்னு இருக்காரு அவர். இந்த யார்கர் லெங்த் அவர் எதிர்பார்த்து ஆடுறது இல்லை. நீங்க அவர் எதிர்பார்க்காத பாலை கொண்டு போய் சொருக்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, காலில் அவுட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. எனிவே அவர் அபிஷேக் சர்மாவை எப்படி விக்கெட் எடுக்கணும்னு நான் சொல்லி கொடுக்கறதுக்கு வரல. பட் இந்த ஸ்டைல் ஆஃப் போலிங்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், இவர் இந்த Abishek Sharma அந்த மாதிரி. Sanju Samson அப்கோர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆம், ஒன்னு நூத்தி பன்னெண்டு, அடுத்தது எட்டு. அது அடுத்த மேட்ச் பாருங்க, அவரோட பேட்டிங் பரிமளிக்கும். ஓகே, அதனால அவரை விட்டுருங்க. வாங்க திலக் வர்மாக்கு வாங்க. நீங்க என்னதான்
Sir sir Suryakumar Yadav
Suryakumar Yadav வந்து இப்போதைக்கு அவர் கொஞ்சம் பெண்டிங்ல வச்சுக்கலாம். அவரோட கேப்டன்சி நல்லா இருக்கு, அதனால பேட்டிங்கை பத்தி ரொம்ப கமெண்ட் அடிக்க வேண்டாம்.
Bat
ஒருத்தர் ஒருத்தர் ஏதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஏதாவது ஒரு விதத்தை கான்ட்ரிபியூட் பண்ணா போதும், இந்தியா ஜெயிக்கணும், அவ்வளவுதானே.
ஓகே. நம்ம Tilak Varma பத்தி நீங்க நேத்தி, அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும், அ அ எந்த நேரத்துல எப்படி விளையாடணுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு விளையாடுனா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
Exactly exact thanks for thanks for remembering.
எப்படி அத சொல்லுங்க. சொல்லுங்க.
இல்ல நான் அதான் சொல்லியிருந்தேன், என்னதான் நீங்க பாஸ்பால் கிரிக்கெட் அடிச்சு ஆடுறது பாசிட்டிவிட்டி அது இதெல்லாம் பேசினா கூட ஒரு டீம்ல வந்து ஒரு ஆள் மேக்சிமம் ரெண்டு பேராவது அட்லீஸ்ட் இந்த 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 என்ன சொல்லலாம், அது கடைஞ்சி எடுத்துட்டு போற ஆட்கள் வேணும். சுச்சுவேஷனுக்கு பார்த்து ஆடக்கூடிய ஆள் வேணும். எல்லாருமே அபிஷேக் சர்மாவா இருந்துட்டா டீம் ஊத்திக்கும். அடிக்கலாம் முன்னூத்தி பத்து ஒரு மேட்ச் அடிக்கலாம், முப்பது ஆல் அவுட் ஆவாங்க ஒரு மேட்ச். அப்படி பண்ண முடியாது, அது it's not cricket. நான் திலக் அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இந்தியன் டீம்ல வந்து Tilak Varma கிட்ட கொடுக்கணும், விட்டா ரிங்கு அதை பண்ணணும்னு நான் சொன்னேன். அது அந்த எக்ஸாக்டா அது நடந்தது. நேத்தி நேத்தி எக்ஸிக்யூட் பண்ணது எக்ஸாக்டா பண்ணாரு. Tilak Varma வந்து உள்ள வந்தோடனே ரிக்கி பாண்டிங் ஸ்டைல்ல வந்து வந்த உடனே அடிச்சிட்டாரு. அடிச்ச உடனே அவருக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு கான்பிடன்ஸ் வந்தது. இது typical Ricky Ponting style of batting. ஒரு காலத்துல வந்து டேவிட் காவரை பத்தி சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரிலாம் வந்த உடனே பழு பளிச்சுன்னு ஒரு நாலு ஃபோர் அடிச்சுட்டு அப்புறம் டிஃபென்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாரு.
கரெக்ட்.
நேற்றுக்கு typical old school of batting ஆடினாரு.
Tilak Varma பாக்குறதுக்கு ரொம்ப சௌக்கியமா இருந்தது, சந்தோஷமா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி கிரிக்கெட் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அடிக்கவும் அடிச்சாரு. உங்களுக்கு அவர் வந்து அவர் ஒட்டி ஆடின மாதிரி ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்ல.
இல்லவே இல்லை. பட் அவர் வந்த உடனே போட்டு Archer ஐ போட்டு ஒரு காட்டு காட்டிட்டு உள்ள வந்து உட்கார்ந்துட்டாரு. இனிமே நான் விக்கெட் கொடுக்க மாட்டேன், என் பேட்ல பால் பட ஆரம்பிச்சிட்டு எனக்கு என் பேருக்கு பக்கத்துல ரன் வந்துடுச்சு, ஓகே I'm okay அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா சிங்கிள்ஸ் டூஸ் சிங்கிள்ஸ் டூஸ் எப்படி ஸ்ட்ரைக் ரொட்டேட்டே பண்ணிட்டு இருந்தார் கம்ப்ளீட்டா. அது பியூ பியூட்டிஃபுல்லா நடந்தது. அந்த நீங்க இது பாத்தீங்கன்னா அந்த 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 இன்னிங்ஸ் அவர் அவர் வளர்த்த விதம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அழகா பேஸ் பண்ணிட்டு வந்தாரு. கடைசியில அப்படியே Dhoni யை ஒரு லெப்ட் ஹேண்டர் Dhoni பாக்குற மாதிரி இருந்ததுங்க. அந்த அந்த பா அந்த இத்தனை ரன்ஸ் இத்தனை பால் இருக்கும்போது எந்த டென்ஷனும் இல்லாம, அதுவும் அந்த நைன்டீன்த் ஓவர்லாம் பிஷ்னாயை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அவர் சிங்கிள் எடுக்காம உட்காந்தாரு பாத்தீங்களா, அப்படியே உருவம் உருவம் எடுத்து வந்த மாதிரி இருந்தது. இடத்து கையில Dhoni வந்துட்ட மாதிரி இருந்தது. ஸோ அது அப்படியே அந்த அந்த ஸ்கூல் அப்படியே பிடிச்சிருக்காரு அவர் கையில, டென்ஷனே ஆகல. அதுக்காக வந்து ஐயோ இது அடிக்க முடியாம போயிடுச்சுன்னா, டக்குன்னு ஒரு ரெண்டு விக்கெட் விழுந்துருச்சுன்னா, ஒரு ரன் அவுட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்கிறது எதுவுமே மண்டையில ஏறாம என்னால முடியும், I will do it அப்படிங்கிற கான்பிடன்ஸோட பியூட்டிஃபுல்லா ஆடினாருங்க. Excellent innings. I'm very happy about this. Seventy odd ரன்னா இருந்தா கூட அந்த அதுக்கு வந்து அதோட மதிப்பு இருக்கு பாத்தீங்களா. நீங்க அது விலை வேற மதிப்பு வேற. இது மதிப்புள்ள ஒரு இன்னிங்ஸா நான் பாக்குறேன். ஹேவிங் செட் that, நீங்க வந்து வாஷியோட பார்ட்னர்ஷிப் சொன்னீங்க. அதுல வந்து ரொம்ப பசிலிங்கா இருந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி வாஷிங்டன் சுந்தரை அக்சர் பட்டேலுக்கு முன்னாடி அனுப்பினார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் என் மனசுல வந்தது. ஆஹ் எப்படி ஏன் அக்சரை எக்ஸ்போஸ் பண்ணல அந்த இடத்துல, ஏன் கொண்டு வந்து அக்சரை கொண்டு போய் விடல? அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஆடிட்டு இருக்காரு இப்போ ஆஃப் லேட்டு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல எல்லாம். வைஸ் கேப்டன் வேற, அந்த ஒரு வைஸ் கேப்டனுக்கு அவரோட ஸ்லாட்ல இருந்து கீழே இறக்கி விட்டு பின்னாடி ஆடிட்டு இருக்கிற ஒரு ஆளை ஏத்தி விடுறதுங்கிறது ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு ஒரு அக்ரஸிவ் கேப்டனால் தான் அது பண்ண முடியும். நான் இதை நான் Gambhir Gambhir க்கு இந்த கிரெடிட்டை கொடுத்தா சில பேர் கோவம் வரும், வேண்டாம் Gambhir க்கு வேண்டாம்.
ஒருவேளை ஹோம் பாய் ஒருவேளை ஹோம் பாய் சென்னை பாய் அ சென்னையில மேட்ச் நடக்குது.
அதனால
அ அந்த காரணமா கூட இருக்கலாம்ல.
அதெல்லாம் இருக்காது அந்த சுச்சுவேஷன், அந்த காரணம் இருக்காது. ஏன்னா டீம் வின் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்களே தவிர சென்னை பாய் கல்கட்டா பாய் எல்லாம் பார்க்க மாட்டாங்க அங்க. அதை விட்டுருங்க. அவருக்கு வந்து அதை அது ப்ரொமோட் பண்ணது வந்து கொஞ்சம் என்னடா அப்படின்னு தோணுச்சு. அவரும் வந்த உடனே அந்த Adil Rashid கேட் இருக்கு பாருங்க, அது டேர்னிங் பாயிண்ட். இந்தியா உத வாங்குற சுச்சுவேஷன் தான் அந்த சுச்சுவேஷன். அதுவும் இந்த இந்த தேவை ஒரு அந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா தேவையில்லாத ஒரு ப்ரொமோஷனும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் வேற கேட்சை கொடுத்து அவர் டிரா பண்ணது, டிரா பண்ணாம இருந்திருந்தா இந்த மூவ் வந்து இந்த மூவ் வந்து சூரியகுமார் பண்ண இந்த மூவ் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலா பேசப்பட்டிருக்கும்.
மேட்ச்.
ஆனா அவருக்கு ரஷீத் அந்த கேட்சை விட்டு ஒரு ஒரு இருபத்தாறு ரன் அடிச்சு ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் முப்பத்தெட்டு ரன் பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ண உடனே அது மறைஞ்சு போச்சு. அது தவறான மூவா கரெக்டான மூவான்னு நம்ம டிசைட் பண்றதுக்கு முன்னாடி மேட்ச் இந்தியா வின் பண்ணதுனால அது நல்ல மூவா இருந்துச்சுப்பா, விட்டுடு, அதை பத்தி ஜாஸ்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போற மாதிரி இருந்தது. But it's a million dollar question, ஏன் அந்த ப்ரொமோஷன் நடந்தது அப்படிங்கிறது சரியா புரியல. ஏன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ஒட்டி ஆடணும்னா அதை கூட ஆடக்கூடிய ஆள் தான் அக்ஷர் பட்டேல். எனிவே அடுத்த அடுத்த கேள்வி போங்க.
அ Dhruv Jurel பத்தி நிறைய பேசியிருக்கோம். அ நீங்களும் அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க. அ அவர் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்க விட்டுட்டாரா?
ஆமா, அது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். அவருக்கு வந்து இந்த இந்த வாய்ப்பு வந்து காட்ஸ் கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி தான் அவருக்கு கிடைச்சது. அது வந்து இதுதான் இதுதான் நம்ம அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, சான்ஸ் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். அது இல்லைன்னா அது கைவிட்டு, அதுவும் பர்டிகுலர்லி இந்த மாதிரி இப்ப ஜுரேலோட பொசிஷன் எடுத்து பாருங்க, அவரால் ஈஸியா லெவன்குள்ள பிரேக் பண்ணிட்டு உள்ள வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதை மீறி ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ண தவற தவற விட்டுட்டாருன்னா திருப்பி இந்த சான்ஸ் அவர் கிடைக்கிறதுக்கு எப்ப கிடைக்குமோ தெரியாது. சம்டைம்ஸ் கிடைக்காமலே கூட போறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க நீங்க இதை இதை பாத்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச்லயே அதே மாதிரி பிஜிடியில ஒரு ஒரு மேட்ச் சான்ஸ் கிடைச்சது அவருக்கு, அங்கேயும் தவற விட்டாரு, ரெட் பால்லையும் தவற விட்டாரு. இன்னைக்கு இது வந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அவர் நின்று ஒரு நாற்பது ஐம்பது ரன் அடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவரை நீங்க இவர் என்ன இவரை டிராப் பண்றதா வச்சுக்கிறதா அப்படின்னு மண்டை காயும் செலக்டர்ஸ். ஒரு பிளேயர் அதாங்க பண்ணணும். Players should embarrass the selectors. அங்கதான் இருக்கு. என்ன தர்ம சங்கடத்துல தள்ளணும் அவங்கள இவங்க பர்ஃபார்மன்ஸ் மூலமா. அது நடக்காதது. நான் ஜுரேலோட சப்போர்ட்டர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட கேம். அவர் சின்ன பையன், இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு பையன்லாம் நிறைய முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்னா, ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஒரு கிடைக்கிற ஒரு சான்ஸை வேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் வேதனையா தான் இருக்கு.
அ இந்த மேட்ச் ரொம்ப எக்ஸைட்டிங்கா முடிஞ்சிருக்கு. அ சென்னையில இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அ அ கிட்டத்தட்ட இருபது ஓவர் வரைக்கும் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க இந்தியா. அ நல்ல கம்பேக் கொடுத்தாங்க இங்கிலாந்தும். அ ஓவராலா இங்கிலாண்டோட பவுலிங் யூனிட் எப்படி இருந்ததுன்னு பாக்குறீங்க நீங்க?
எக்ஸலண்டா இருந்தது. I am very happy. நீங்க வந்து இது ஒன் சைடட் மேட்சே கிடையாது, ஒன் சைடட் மேட்சே கிடையாது, லோ ஸ்கோரிங் மேட்ச் அவ்வளவுதானே தவிர it was not one sided match.
ஜெமி ஓவர்டன்.
அப்படியே வந்து இங்கிலாண்டோட போலிங் வாஸ் ஃபென்டாஸ்டிக், ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் எனக்கு எனக்கு வந்து Buttler ஓட கேப்டன்சில சில கொஸ்டின் மார்க்ஸ் இருந்தது. பர்டிகுலர்லி ஜோப்ரா Archer ஐ மூணு ஓவர் ஒரு பவர் பிளேல கொடுத்தது தேவையா, ரெண்டாவது ஓவர் முடிஞ்சது மூணாவது ஓவர் கொடுக்காம இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. சில போலிங் சேஞ்சஸ் கொஸ்டின் புருவத்தை உயர்த்துற மாதிரி இருந்ததே தவிர, பட் நீங்க அந்த போலர்ஸ்லாம் they came to the party, நல்லா தான் இருந்தது. நீங்க அந்த ஒரு கேட்ச் மட்டும் ரஷீத் கூட இல்லைன்னா மேட்ச் வேறங்க அப்படி இருந்திருக்கும். பட் ஸ்டில் இந்தியா கூட வின் பண்ணிருக்கலாம், பட் இன்னொன்னு கூட டைட்டா போயிருக்கும், அப்படி போயிருக்கும். Bowling was excellent. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தோல்விக்கு காரணம் அவங்க பேட்டிங் தான் சொல்லுவேன்.
ஓகே சார், பார்க்கலாம். அ அடுத்த மேட்ச் டுவெண்ட்டி எய்த் இருக்குன்னு நினைக்கிறேன். அ அதுல எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை வந்து இங்கிலாந்து எடுத்துட்டு வராங்க, அ எப்படி வின் பண்றதுக்கு அவங்க ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அ இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.